இப்போ என்ன பண்ணுவீங்க? திரியை கிள்ளி போட்ட kapilsipal, பாஜக rss இடையே பூகம்பம். சென்னை rss இடையே, அதாவது பாஜக rss இடையே ஏற்கனவே உரசல் உள்ள நிலையில் இவர்களுக்கிடையில் திரியை கிள்ளி போட்டிருக்கிறார் மூத்த வழக்குரைஞர் kapilsipal. கடந்த லோக்சபா தேர்தலில் rss பாஜகவிற்கான வேலை பார்க்கவில்லை, rss வந்து பாஜகவிற்கான வேலை பார்க்கவில்லை. உத்தரப்பிரதேசம், குஜராத் உள்ளிட்ட பாஜகவின் டாப் மாநிலங்கள் கூட பாஜகவிற்கான rss வேலை பார்க்கவில்லை. அதோடு rss தலைவர் மோகன் பகவத்தின் சமீபத்தில் பிரதமர் மோடியை விமர்சனம் செய்தார். அதில் மக்களவை பிரச்சாரத்தின் கண்ணியமான தன்மை, பணிவு என்பது ஒரு சேவகர் அல்லது பொது ஊழியரின் சிறந்த பண்பு. ஆனால் அதை சிலர் செய்யவில்லை, சிலர் கண்ணியமாக பேசவில்லை, பணிவாக இல்லை. ஒரு சேவகர் தன்னை பற்றி நினைக்கக்கூடாது, மக்களை பற்றி நினைக்க வேண்டும் என்று மோடியை மறைமுகமாக தாக்கினார். அதோடு மட்டுமில்லாமல் மணிப்பூரில் விரைவில் அமைதி திரும்ப வேண்டும், மணிப்பூரில் நடக்கும் விஷயங்களை தடுக்க வேண்டும் என்று கூறியிருந்தார். பாஜகவையும் மோடியையும் தனது பேச்சு மூலம் மறைமுகமாக தாக்கினார். கிள்ளி போட்ட kapilsipal. பாஜக rss இடையே ஏற்கனவே உரசல் உள்ள நிலையில் இவர்களுக்கு இடையில் திரியை கிள்ளி போட்டிருக்கிறார் தற்போது மூத்த வழக்கறிஞர் kapilsipal. மோகன் பகவத்தை ட்ரோல் செய்வீர்களா? நான் பிரதமர் மோடியை மணிப்பூர் போகச் சொன்ன போதும், எதிர்க்கட்சியின் பேச்சை கேட்கச் சொன்ன போதும், அகங்காரத்துடன் இருக்கக்கூடாது என கூறிய போதும், அவர் உபயோகிக்கும் வார்த்தைகள் சரியில்லை என சொன்ன போதும் பாஜகவினர் என்னை விமர்சித்தீர்களே, இப்போது RSSஇன் மோகன் பகவத்தும் அதைத்தான் சொல்லியிருக்கிறார், அவரை ட்ரோல் செய்வீர்களா என்று மூத்த வழக்குரைஞர் kapilsipal கேள்வி எழுப்பியுள்ளார். முன்னதாக rss பாஜக இடையே உரசல் நிலவுவதாக வரக்கூடிய செய்திகளுக்கு இடையே பாஜக தலைவர் JP Nadda ஊடகங்களுக்கு அளித்த பேட்டியில் RSSஇல் இருந்து பாஜக கட்சி தனியாக சுதந்திரமாக வளர்ந்துள்ளதாகவும் இனி rss அமைப்பிடம் கையேந்த வேண்டிய அவசியமில்லை என்றும் கூறியுள்ளார். பாஜகவின் தேசிய தலைவரை இப்படி நேரடியாக rss பற்றி குறிப்பிட்டிருப்பது தேசிய அரசியலில் விவாதத்தை ஏற்படுத்தியுள்ளது. முக்கியமாக லோக்சபா தேர்தலுக்கு நடுவில் இந்த வந்திருப்பதுதான் அதிக விவாதத்தை ஏற்படுத்தியுள்ளது. சரியாக சொல்ல வேண்டுமென்றால் இது RSS இடமிருந்து பாஜக சுதந்திரம் பெற்றுவிட்ட அறிவிப்பு என்று கூறலாம். நட்டாவே இப்படி கூறியிருக்கிறார் என்றால் அது மோடி, அமித்ஷா அனுமதியின்றி வந்திருக்காது. இந்த வார்த்தைகளின் விளைவுகளை யோசிக்காமல் நட்டா இதை பேசியிருக்கவே மாட்டார். பாஜக தலைவர் மாற்றம் விரைவில் நடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இளைஞர் ஒருவர் பாஜக தலைவராக வரப்போவதாக தகவல் வருகின்றன. முதல் முறை மத்திய அமைச்சராக பொறுப்பேற்றுள்ள பாஜக தேசிய தலைவர் JP Nadda சுகாதாரத்துறை அமைச்சராக தெரிவாகியுள்ளார். சுகாதாரம் மற்றும் குடும்ப நல அமைச்சகம் எனப்படும் இந்த துறையின் அமைச்சராக கடந்த முறை மன்சுக் மாண்டவியா இருந்த நிலையில் நட்டா அந்த துறையை பெற்றுள்ளார். இந்த நிலையில்தான் பாஜகவின் தேசிய தலைவராக இருக்கும் JP Nadda மாற்றப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நட்டாவின் மாற்றம் கிட்டத்தட்ட உறுதியாகியுள்ளது. புதிய தலைவர் தேர்வில் கண்டிப்பாக rss தலையீடு இருக்கும் என்று கூறப்படுகிறது. தீவிர rss சேவகர் ஒருவரைத்தான் பாஜக தலைவராக்க வேண்டும் என்று rss முடிவு செய்துள்ளதாம். முக்கியமாக பாஜக தேர்தலில் தனி மெஜாரிட்டி பெறாமல் இருக்க மோடி, அமித்ஷா ஆகியோர்தான் காரணம் என்று rss கருதுகிறதாம்.